வாக்குண்டம் நல்ல மனமுண்டம் மாமலர் அல்வாக்குண்டம் எனினுடங்காது பூக்கொண்டு வாக்குண்டம் நல்ல மனமுண்டம் மாமலர் அல்வாக்குண்டம் எனினுடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பதம் தப்பாமல் சதா துணக்கும் முருகா குருமுருகா அருண்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பரமேஸ்வரன் மகனே சராட்சனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க தமிழின் மேல் காக்க. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட 402வது பாடல் பார்க்குறோம். நம்ம இருவினை ஊன் பசும்பை கருவேலை கூன் குடம்பை இடர் அடை பாழ் பொதும்பு அகித வாரி இடை தீ சோங்கு கந்தம் மது அது தேங்கு கும்பம் இரவு இடை தூங்குகின்ற பிண நோவுக்கு உருவு இயல் பாண்டம் அஞ்சும் மருவிய கூண்டு நெஞ்சொடு உயிர் குடிபோம் குரம்பை அழியாது என்று உலகுடன் என்று கொண்ட கரும பிராந்தி ஒழிந்து உன் உபயபதாம் புயங்கள் அடைவேனோ அருணையில் ஓங்கு துங்க சிகரம் கராம் புயங்கள் அமரர் குழாம் குவிந்த தொழ வாழும் அடியவர் பாங்க பண்டு புகழ் அகிலாண்டம் உண்ட அபிநவ சார்ங்க கண்டன் மருகோனே கருணை முருகேந்திர அன்பருடன் உரகேந்திரர் கண்ட கடவுள் நரேந்திர மைந்த வரை சாடும் கலபக கேந்திர தந்திர அரச நிசேந்திர கந்த குலிச கர இந்திர ரங்க பெருமாளே. என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டு வினைகளுக்கும் உணவிடமான புத்தம்புது தோல் பை, கரு வளருவதற்கு இடமான பாத்திரம் ஆகிய உடம்பு, துன்பங்களையே அடைத்து வைத்துள்ள பாழடையப் போவதான குகை, துன்பம் தீமையும் கொண்ட கடலில் நடுவில் தெரிகின்ற மரக்கலம், மலச்சேறும் மூத்திர நீரும் நிரம்பிய இடம், இரவிலே தூங்குகின்ற பிணம் போன்ற நோயினுக்கு உருவாய் அமைந்த பாத்திரம், ஐம்பூதங்களும் பொருந்தி உள்ள கூடு, என் மனத்துடன் உயிரும் உடலை விட்டு வெளியேறும் சிறு குடில் ஆகிய இந்த உடம்பு அழியாமல் நிலைத்து நிற்கும் என்று உலகத்தாரிடம் நான் கொண்டுள்ள வினைப்பயனால் வரும் மயக்கம் நீங்க பெற்று உனது இரண்டு தாமரை திருவடிகளை அடையும் பாக்கியத்தை பெறுவேனோ? திரு அண்ணாமலையில் உயர்ந்து ஓங்கிய பரிசுத்தமான கோபுர வாயிலில் தாமரை போன்ற கைகளை கூப்பி தேவர்கள் தொழ வாழ்கின்ற அடியார்களின் தோழனே, முன் ஒரு காலத்தில் சொல்லப்படுகின்ற எல்லா உலகங்களையும் உண்ட புதுமை வாய்ந்த சாரங்கம் என்னும் வில்லை ஏந்திய வீரனாகிய திருமாலின் மருகோனே, கருணை நிறைந்த புலிகால் கொண்ட வியாக்கிரபாதருடன் சர்ப்பசிரேஷ்டரான பதஞ்சலி முனிவரும் தரிசித்த நடராஜனின் மகனே, மலைகளை தூளாக்கும் தோகை உடைய மயில் வாகனனே, இலக்கிய நூல்களில் வல்லவனே, அரசனே, சத்தியசிரேஷ்டனாகிய கந்தனே, வஜ்ராயுதத்தை கையில் கொண்ட தேவேந்திரர்களுக்கு பெருமாளே. குருவாய் அருள்வாய் அருள்வாய் குகனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. உருவாய் அருவாய் உளதாய் அதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் நீராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் அருள்வாய் குகனே. அஞ்சலி ஒன்று பெற்ற அஞ்சலி ஒன்றை தாவி அஞ்சலி ஒன்றாக காரியற்காக அஞ்சலி ஒன்று பெற்ற அணங்கை கன்ற எல்லா துறையில் அஞ்சலி ஒன்றை வித்தானம் நம்மை அழைத்து காப்பார். ஓம் திரியம்பகம் ஜமக சுகந்தி புஷ்டிவர்த்தனம் உருவாரோகம் கபந்தனம் நித்தியமுஷமாம் உக்ரம் வீரமகாஷ்ணம் ஜலந்தம் சர்வதம் குணநரசிம்மம் விஷ்ணும் பக்தம் நமாமியகம். அஸ்மின் பிராத்ம நன்மத்ம கர்ப்பேதமிதமுத்தாபித பத்மயோனிகி அனந்தபூமபரபராஷமிம் திவகாலிவாச விஷ்ணு. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் பூர்புவஸ்ஸ சர்வவிதவரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி धिyo यो பிரச்சோதயாத். ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் கர்ப்பரக்ஷாமிகா சித்மி மமதாச்சாரி தன்னோ தேவி பிரச்சோதயாத். நமோ தத்புருஷாய வித்மகே லக்ஷ்மி தஸ்ய ஸ்மரண மாத்திரேன நமஸ்தே. சங்கர
Shri Ram Ram Rameti Ramye Rame Manorame Sahasranam Ram Nam Varane Satyanarayana Prachodayat. Om Tatpurushaya Vidmahe Prachodayat. Om Tatpurushaya Vidmahe Prachodayat. Om Sarvamangala Mangalye Om Sarvamangala Mangalye Sive Sarvake Saranye Trimbake Gauri Narayan Namaste. Om Garbhraksham Namaste. Om Garbhraksham Namaste. Namaste. Oh my God, I'm
Sri Ram
Om.